Super star, super star. பல இடங்களில், பல ஊர்களில், பல நகரங்களில், பல பல வீதிகளில் முதல் பரிசு தட்டி சென்ற வாழை கட்டி வந்தவா இருந்துடே. வந்துட்டாரா, வந்துட்டா தாராப்பள்ளி. மீண்டும் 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 lady super star, lady super star. சின்ன வந்த சத்தியமூர்த்தி ஐயாவின் இளைய மகள் சென்ற வீதிகளில் எல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசுகளை கட்டி சென்றவள். பல பெருமைக்கு சொந்தக்காரி. உள்ள போகா அழகாக, அற்புதமாக, பெருமையாக ஓடக்கூடிய கண்டு தாராப்பள்ளி.
பறக்குது Thalapalli lady super star.
4 second 90 point.
4 second 90 point. Thalapalli lady super star.
ஆட்டத்தை கடைசி மீண்டும் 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 புதுப்பேட்டை மன்மதராணி, சின்ன மன்மதராணி, கூடு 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 தலைய மாட்டிக்கார் தலைவரையா.
M Pudupettai Chinpai மன்மதராணிங்க.
Old is gold, old is gold. நாளமே பொன் போடுறது. கொண்டு வா தலைவா, கொண்டு வாசி. அருமை அண்ணா, அன்பு அன்பு அண்ணாவுடைய வாழை புதுப்பேட்டை கூடு கூடு கட்டி ஒரு தலைவா. அழகான வாழை, அற்புதமான வாழை, திறமையான வாழை. ஆனா சின்ன கண்ணு வன மண்டிரா வன வீதிரா வழி விட்டு தலைவா, கட்டி ஒரு தலைவா. திருப்பத்தூர் மாவட்டம் புதுக்கோட்டை கட்டி ஒரு தலைவா. சின்ன மன்மதன், சின்ன மன்மதன், அருமை அண்ணா, அன்பு அன்பு அண்ணாவுடைய வாழை கட்டி ஒரு தலைவா இருந்து விடு. ஏ தம்பி, எப்பேற்பட்ட லட்சம் இருப்பா அவரு பெருமாள் அவருக்கு.
பறக்குது,
அபாரமா அட்டகாசமா.
பறந்துச்சு போச்சுங்க.
39 5 39.
புதுப்பேட்டை மன்மதன் குரூப்ஸு சூப்பராக போச்சு.
வாழ்த்துக்கள் தலைவரா புதுப்பேட்டை சின்ன மன்மதனுக்கு. நீண்ட நாள் வீரருக்கு பிறகு ஆனா இந்த கொம்பாடுறவங்க கொஞ்சம் மேல தூக்கி தலைவா, கொம்பாடுறவங்க மேல தூக்கி. சிங்கார வீதியில முதல் பிராச்சு மாடு யார் யார் யாரு? பாட்னாம்பட்டி கருப்பசாமி, கருப்பசாமி குரூப் லேடி சூப்பர் ஸ்டார். அடிமந்தையில் அவன் பறந்தான், கடமந்தையில் கொடி பறந்தான், நடுமந்தையில் விசில் பறந்தான். ஆறாவரத்தோடு வருகின்ற கொண்டு வந்தவா நான் தீர்வே நினைத்தாலோ பாட்னாம்பட்டி கருப்பசாமி குரூப் லேடி சூப்பர் ஸ்டார். கருப்ப வரா, கருப்ப வரா, கருப்பசாமி, அவன் காரியாக போல வரா கருப்பசாமி. அதோ வரா, இதோ வரா கருப்பசாமி. கொண்டு வருவா பாட்னாம்பட்டி கருப்பசாமி குரூப் லேடி சூப்பர் ஸ்டார். பல இடங்களில், பல ஊர்களில், பல நகரங்களில், பல பல வீதிகளில் முதல் பரிசு தட்டி காலை கட்டி தலைவா. ஒற்றை கொம்பா கட்டி தலைவா இழுத்து விடு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரும்பு பெண்மணியே
4
4 செகண்ட் 59, 4 செகண்ட் 59.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்
சர்தார் குரூப்ஸே, அப்பான வீட்டின் செல்ல மகன்.
சூப்பர் ஸ்டார் பாப்பாரப்பட்டி சர்தார் குரூப்ஸ், அன்பு சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யத்தின் தலைவர் அப்பு என்கின்ற ராம்குமார் அண்ணாவுடைய காளை. கட்டி விடுகிறவா இழுத்து விடு. மீண்டும், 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 மீண்டும் அழகான, அற்புதமான, திறமையான ஓட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய காளை. அன்பு என்றால் உயிரை கொடுக்கும் அப்பு லட்ச, அப்பு லட்ச. பாப்பாரப்பட்டி சர்தார் குரு. மீண்டும், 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 மீண்டும் வன்னியகுல சத்திரியன் மாவீரன் காடு வெட்டார் குரு உள்ள ரைட்டா. தட்டி விடு.
பறக்குதுடா சர்தார் குரூப்ஸே.
சூப்பரா போறாயா. 5 செகண்ட் 11 பாயிண்ட், 5 செகண்ட்.
கிட்டம்பட்டி சர்தார் குரூப்ஸே, தங்கராணி.
பாரம்பரிய மஞ்சள் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருமை அண்ணா கோயில்சாமி அண்ணா வீட்டின் செல்ல மகள் கிட்டம்பட்டி, அப்பா, அழகு ராணி, அழகு ராணி. பல இடங்களில், பல ஊர்களில், பல நகரங்களில், பல பல வீதிகளில் பல பல பரிசை தட்டி சென்ற ஆளு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மிரட்டல் மாநகரம் கிட்டம்பட்டி. மீண்டும், மீண்டும் தீபிகா குரூப்ஸ். ரைட்.
பறக்குது கிட்டம்பட்டி சர்தார் குரூப்ஸே.
ஆர்வம் இருந்தா, சக்தி இருந்தா, நெஞ்சில் துணிவு இருந்தா, உன்னால முடியும்னா போடு கைய. நம்பர் 96. எதிர்பார்த்த கண்ணு, சின்ன கண்ணு, தாலாப்பள்ளி. மீண்டும், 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 மீண்டும். காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு, தாலாப்பள்ளி டான் குரூப்ஸ். காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. கொண்டு வா தலைவா. அழகான காளை, அற்புதமான காளை, திறமையான காளை. கட்டி வா தலைவா. பாமக மேற்கு மண்டல துணை செயலாளர் அருமை அண்ணா சத்தியமூர்த்தி அண்ணாவுடைய காளை. சென்றவெல்லாம் வெற்றியை போட்டு பல பல பரிசை தட்டி சென்ற காளை தாலாப்பள்ளி. மீண்டும், மீண்டும் குரு, குரு, காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. தட்டி வா தலைவா. கன்று விடும் திருவிழாவில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகன். ஆனா சின்ன மாடு ஓட்டம் பட்டிய கிளம்ப தலைவா. அடிமண்டையிலிருந்து கொணமண்டை வரையும் சும்மா முசல் குட்டி மாதிரி போகும் தலைவா. கொண்டு வா தலைவா. தாலாப்பள்ளி மீண்டும், மீண்டும். காடு வெட்டி குரு, தட்டி விடு தலைவா. இழுத்து விடு. விடு, விடு, விடு. தாலாப்பள்ளி டான் குரூப்ஸ். மீண்டும், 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 மீண்டும். வன்னியகுல சத்திரியன் மாவீரன் காடு வெட்டியார் குரு சத்தியமூர்த்தி ஐயா வீட்டின் இளைய மகன், சத்தியமூர்த்தி ஐயா வீட்டின் இளைய மகன். அபாரமா, கரெக்டா. 4 செகண்ட் 57 பாயிண்ட், 4 செகண்ட் 57 பாயிண்ட்.
அபாரா போச்சு.
தலைவரே. மகாராணி, தட்டி விடு தலைவா. பல இடைவெளி, பல ஊர்களில், பல நகரங்களில், பல பல வீதிகளில் பல பல பரிசு தட்டி சென்ற காளை வாணியம்பாடி குரு குரு சிவ குரு தட்டி விடு தலைவா, இழுத்து விடு.
நம்பர் 137 ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மீண்டும் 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 வாணியம்பாடி சிவகுரு புருஷ மகாராணி, மகாராணி அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய காளை, சென்ற வீதிகளெல்லாம் அழகான பரிசுகளை தட்டிச் செல்லக்கூடிய காளை நம்பர் 137 காளை வாணியம்பாடி சிவகுரு குரும்சா. சண்டை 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 சூப்பரா போறா சார், பிரமாதமா போறா. 5 30 பாயிண்ட், 5 30 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
பறக்குது துதியா மகாராணி.
இறங்கி நின்று கை போடாத, இறங்கி நின்று கை போடாத, வழி விட்டு வேடிக்கை மட்டும் பாரு, விளையாட்டு மட்டும் பாரு, ஓட்டத்தை மட்டும் ரசி. மீண்டும் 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 ஒசூர் மூச்சு குரு காடு வெட்டி குரு உள்ள வெட்ட தெருவில் வெட்டு போவோம். தமிழக வெற்றி கழகம் TVK. Left, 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 Hosur மூச்சு குரு TVK வெற்றி கழகம். ஆறு.